கருடதேச தொலைக்காட்சியையும் கருடதேச தொலைக்காட்சி நேயர்களையும் வணங்கி அகமகிழ்கிறேன். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்கும் வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே என்று அவதார புருஷனாக இருக்கிற வெற்றிவேலவனுடைய நாமத்தை சொல்லி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று காவடி சுமந்து கொண்டு திருத்தணி மலையில மனதை ஒருநிலைப்படுத்தி வேலணிந்து கொண்டு வருகின்ற பக்தர்கள் ஏராளம். 6 படை வீடுகளிலே 5வது படை வீடு திருத்தணி. இந்த திருத்தணிகை என்கிறது பழைய பெயர், இப்பொழுது திருத்தணி என்று சொல்லப்படுகிறது. தணிகை என்பது திருத்தணி ஆயிடுச்சு. இங்கேதான் கோபம் தணிந்த இடம். கோபம் தணிந்து மக்களையெல்லாம் ஆட்சி செய்கிற ஒரு அருமையான மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு இங்கு வந்து வணங்கினால் மனத்தினுடைய கோபம் தணியும், மன பிரச்சனைகளெல்லாம் அகலும். அது மட்டுமில்லாமல் தாமுற்ற தீவினைகள் மாயும். அப்படிப்பட்ட இடம்தான் திருத்தணிகை. முருகன் கோபம் தணிந்து வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணிகை. இதிலே ஆண்டுதோறும் கிருத்திகை நாட்களிலே, தைப்பூசம், கிருத்திகை போன்ற நாட்களிலே படிவிழா நடப்பது ஒரு சிறப்பான விழாவாக கருதப்படுகிறது. இந்த திருத்தணி மலையிலே ஏறி சென்று முருகனை காண்பதற்கு 365 படிகளை கடந்த பிறகுதான் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட இந்த படிகளினுடைய சிறப்பை நமக்கு மிக தெளிவாக வருடத்தினுடைய 365 நாட்களை உணர்த்துவது போல இந்த மலையை ஏறி தணிகை வேலனை பார்ப்பதற்கு 365 படிகள் அமைக்கப்பட்டுள்ளது. விழா காலங்களிலே ஒவ்வொரு படிக்கும் பூஜை செய்யப்படுகிறது. ஒவ்வொரு படிக்கும் பூஜை செய்து அதற்கு மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு அந்த படி பூஜை செய்த பிறகே அடுத்த படி, அதற்கு அடுத்த படி என்று ஒவ்வொரு படிக்கும் பூஜை செய்து அந்த தணிகை மலை முருகனை காண வேண்டிய அந்த நிகழ்வு இருக்கிறது. ஆனால்தான் இந்த தணிகை மலையிலே ஒரு விசித்திரம் இருக்கிறது. என்னன்னா, மற்ற ஆலயங்களில் இருப்பது போல, மூலவர்களில் இருப்பது போல முருகனிடத்திலே வேல் இல்லை. வேல் இல்லாத முருகன். அப்ப வேல் இல்லை என்று சொன்னால், ஆயுதம் இல்லை என்று சொன்னால் அதை பயன்படுத்த வேண்டிய நிலை இல்லை. நிலை இல்லைன்னு என்ன அர்த்தம்? மனம் ஒருநிலைப்படுகிறது, மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, சினம் தணிந்து விட்டது என்பது பொருள். அதன் காரணத்திற்காக வேல் இல்லை.
அப்ப வேல் இல்லாத முருகன் இங்கே இருக்கிறார். அப்பொழுது முருகனுக்கு எப்பொழுது வேல் சாத்தப்படுகிறது என்று சொன்னால், முருகனை அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்கிற பொழுது வஜ்ரவேல் என்கிற ஒரு ஆயுதத்தை முருகனுக்கு சாற்றி மக்களெல்லாம் வழிபடுகிற வைபவம் இந்த திருத்தணியில் நடக்கின்றது. இந்த திருத்தணியிலேதான் வேறொரு நிகழ்வு நடக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானையை இந்திரன் பரிசாக அளித்து தெய்வயான திருமணம் நடந்த பதி திருப்பரங்குன்றம். சினமெல்லாம் தணிந்து வந்து அமர்ந்த மலை திருத்தணிகை என்கிற திருத்தணி. இந்த திருத்தணியில ஒரு வேடவர் தலைவன், அந்த வேடவர் தலைவன் காட்டிற்கு சென்று வேட்டையாடுகிற பொழுது ஒரு வள்ளி கொடியினுடைய அடிப்பகுதியிலே இந்த குழந்தை கிடைத்தது. இந்த குழந்தை முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்கிற நிலையிலே உருவாக்கப்பட்ட குழந்தை என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அப்போ இந்த வள்ளியை பருவமடைந்த பிறகு அந்த நாகன் எடுத்துக்கொண்டு வந்து தன் இல்லத்திலே வளர்த்து தனக்கு உற்ற அந்த திணை புணத்திலே காவல் வைக்கிறார். அப்ப திணை புணத்திலே வள்ளி காவல் காத்து கொண்டிருக்கிற பொழுது இந்த வள்ளியினிடத்திலே முருகப்பெருமான் தன்னை அறியாமலேயே மனதை செலுத்துகிறார். ஒரு அன்பு உருவாகிறது. ஒருவரை ஒருவர்தம் உள்ளம் ஈர்த்தல் நடைபெறுகிறது. அப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால், வள்ளியை மனம் புரிய வேண்டும் என்று சொன்னால் அதை எப்படி என்று நேராக சென்று வள்ளியிடத்திலே பேசினால் இசைவு கிடைக்காது என்று சொல்லி ஒரு முதியவர் வடிவிலே வள்ளியினுடைய அருகாமையிலே சென்று அங்கே வள்ளியினிடத்திலே பேசுகிறார். அப்பொழுதுதான் இந்த வள்ளியை அடைய வேண்டும் என்று சொன்னால் வேறொருவர் துணை வேண்டும் என்பதற்காக அருமையாக சொன்னார். நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல். இந்த செஞ்சொல் எங்கே இருக்கிறது? தமிழ் மொழியிலே இருக்கிறது. செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவோம் என்று கந்தர் அனுபூதியில் அருணகிரி முதன் முதலில் விநாயகனை வணங்குகிற போது சொல்ற செய்தி. கணபதியை நினைஞ்சா கல் மனதும் கூட உருகுமா? நெஞ்ச கனகல்லும், நெஞ்சம் கல்லு மாதிரி இருக்கிறவங்கள கூட உருகக்கூடிய சக்தி.
நெகிழ்ந்து உருக. அப்படி உருகணும்னா என்ன பண்ணணும்? செஞ்சொல் புனைமாலை, நல்ல செம்மையான தமிழ் சொற்களாலே புனைந்த மாலையை கொண்டு பஞ்ச கரானையை அணிந்து அந்த பணிந்து நாம் கேட்டோம்னா எல்லாம் கிடைக்கும்னு அருணகிரிக்கு எம்பெருமான் முருகன் சொன்னதுதான். அது நினைவுக்கு வர என்ன செய்கிறார் தெரியுமா? தன்னுடைய சகோதரனாக இருக்கிற அந்த விநாயக பெருமானை நினைக்கிறார். அதே அருணகிரி விநாயகருக்காக ஒரு திருப்புகழை எழுதுகிற பொழுது, கைத்தள நீரை கண்ணி அப்பமோடவல் போரி கப்பிய கரி மோகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மப்பொருள் தீரல் புய மதயானை. அப்பதான் சொல்றாரு, மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே, முத்தமிழ் அடவினை முற்படு கிரிதனில் முப்பட எழுதிய முதல்வோனே, முப்புறமெறி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. இதுக்கெல்லாம் செய்தேயே, இப்போ எனக்கு ஒரு துன்பம் வந்திருக்கு, நான் விரும்புகிற வள்ளியை அடையணும், அண்ணா விநாயக பெருமானே நீ தான் எனக்கு துணை செய்யணும். அன்னைக்கு ஞான படத்தை கோபம் கொண்டு வரும்போது நீயா இறங்கி வந்து ஞானப்படம் நீதானப்பா, இந்த படம் நீயே எடுத்துக்குன்னு சொல்லும்போது அப்ப காது கேட்காம வந்த அந்த முருகன் தான் இப்ப தன்னுடைய சகோதரனாக இருக்கிற அந்த விநாயக பெருமானை நினைந்து வேண்டுகிறார். அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடும் அப்புணமதனிடையபமாகி. என்ன அருமையான தமிழ் சொற்கள் பாருங்க. அப்புணமதனிடை அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. என்ன அருமையான தமிழுக்கும் அவன்தான். முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முப்பட எழுதிய முதல்வோனே, முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. தன்னுடைய சிவனுடைய ரதத்தினுடைய இருக்கிற அச்சி பொடி செய்தவனே, இந்த தமிழுக்கு காரணமாக இருக்கிறவனே. அது மட்டுமல்லாமல் நெஞ்ச கனகளும் நெகிழ்ந்து உருக செஞ்சொர் புனைமாலை அணிந்தால் நெகிழ்ந்து உருகுகின்ற விநாயக பெருமானே, இந்த திணை புணத்திலே வள்ளியை அடைய வேண்டும் என்று நான் நினைப்பது உனக்கு தெரியவில்லையா? அதனாலே அத்துயராது கொடு சுப்பிரமணிபடும் அப்புனமதனிடை இபமாகி. அச்சிறு முருகனை அக்குற மகளுடன், இந்த சிறிய முருகனை குறப்பெண்ணாக இருக்கிற வள்ளியோடு மனமருள் பெருமாளே என மனமுடிக்க வைக்க வேண்டும் என்று அப்படி கேட்டுக்கொண்டதற்கெனங்க வள்ளியை மணந்த இடம் திருத்தணிகை. தேவேந்திரனுடைய வளர்ப்பு மகளாக இருக்கிற தேவயானையை மணந்த இடம் திருப்பரங்குன்றம். இங்கே நாகன் என்கிற ஒரு வளர்ப்பு மகளை வள்ளியை திணைபுணத்திலே காவல் காத்த அந்த நங்கையை வள்ளி நாயகனாக்கி கொண்ட வள்ளி நாயகனாக போற்றப்பட காரணமாக இருந்த அந்த திருமணம் நடந்த இடம்தான் திருத்தணிகை. அதில் இது ஒரு சிறப்பு இருக்கு. திருத்தணிகையில் ஒரு அருமையான வரலாறு இருக்கு. என்ன வரலாறுனா, அருணகிரி திருப்புகழை எழுதினார். அதில் வேல் வகுப்பு மிக அழகாக இருக்கும். இதை படித்த சச்சிதானந்த சுவாமிகள் என்ன பண்ணாங்கன்னா, மக்களெல்லாம் பயன் வர வேண்டும் என்று சொல்லி எந்த நிலையிலும் எந்த வாழ்க்கையிலும் எந்த கதி வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் எந்த இடர் வந்தாலும் மாமலை போல வருகிற துன்பத்தை எல்லாம் பனி போல கதிரவனை கண்ட பனி போல நீங்கி விடுவதற்காக ஒரு அருமையான ஒரு பொக்கிஷத்தை இந்த வேல் வகுப்போடு சேர்த்து சச்சிதானந்த சாமிகள் ஒரு 64 முறை சொல்லக்கூடிய ஒரு அருமையான மந்திரத்தை நமக்கு அளித்திருக்கிறார். அந்த அளித்திருக்கிற பதிதான் இந்த திருத்தணி. தொடங்கும் போது அருமையாக தொடங்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. என்ன அருமையான பருத்த முக சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குடல் சிவத்த இதழ் தர சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்று இந்த வேல் மாறல் என்று சொல்லப்படுகிற இந்த பாடலை படித்தோம்னா திருத்தணியில் அவ்வளவு. அதில் இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு திருத்தணியில். திருத்தணி முருகனை நீங்க வணங்கினா உங்க தலையெழுத்தே மாறும். இறைவன், அதாவது பிரம்மா, படைக்கும் கடவுளாக இருக்கிற பிரம்மா உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றிடுவான். எப்படி? அமிர்த கடேஸ்வரராக இருக்கிற திருக்கடையூரிலே இருக்கிற மார்கண்டேயனுக்கு எண்ணும் 16 என்கிற வரத்தை கொடுத்து காலனுடைய தூதர்களையும் காலனையும் காலால் மறித்து அடித்த அந்த சிவபெருமான் அவன்தான் முருகன். முருகன் வேறல்ல, சிவன் வேறல்ல. அருமையாக பாடுவார் அருணகிரி. சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மா மயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது, இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று அந்த அருணகிரி சொன்ன அந்த அருமையான வாக்கினை நிறைவேற்றுகிற இடம்தான் திருத்தணிகை. இப்போ இங்கே வந்தா கோபமே வராது, பிறரை பார்த்து பொறாமைப்படுகிற குணமே வராது. இங்கு பார்த்தால் எப்படிப்பட்ட கோப சொற்களையும் தாங்கிக் கொள்ளுகிற நல்ல மனம் வரும், மன தைரியம் வரும். எல்லாம் சொல்லுவாங்க, இவர் பில்லி வச்சுட்டாங்க, சூனி வச்சுட்டாங்க, அவர் மன குழப்பத்தில் இருக்கிறாரு, அவர் மன தளர்ச்சியில் இருக்கிறாரு. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டென்ஷன், டென்ஷன், எல்லாருக்கும் மன உளைச்சல். ஏன் மன உளைச்சல் வருது? மன உளைச்சல் இங்கே வந்துனா தீர்ந்துருங்கிறேன். காவடி எடுத்து வரவங்க, வேல் அணிந்து வரவங்க, 365 படிகளை ஒரு வருடத்தினுடைய 365 படிகள் வரும் நாட்களை கணக்கு பண்ணி சொன்னது மாதிரி, அப்போ ஒரு முறை இந்த கோயில் படி ஏறிட்டிங்கன்னா ஒரு வருடத்தில் 365 நாட்கள் எந்த விதத்திலும் உங்களுக்கு கோபம் வராது, மன நிம்மதி கிடைக்கும். அதை வேண்டிதானே எல்லாம் இப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால திருத்தணிக்கு வாங்க. திருத்தணியில் வந்து பிரம்மாவினுடைய தலை எழுத்தையே மாற்றக்கூடிய அந்த திருத்தணி முருகன் மன நிம்மதியாக அமர்ந்திருக்கிற இடம். மனதில் எந்த சஞ்சலமும் இல்லை. தன் வள்ளியர், அந்த வள்ளியோடு முருகனே செந்தில் முதல்வனே மாலோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகந்தம்பியே நின் தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் என்று வள்ளி தேவ சேனாபதியாக இரு சக்திகளினுடைய துணையோடு மன நிம்மதியாக கோபமற்று மனதிலே எந்த சஞ்சலமும் இல்லாமல் இறைவன் இருப்பது போல அப்படிப்பட்ட இறைவனாலே தான் நம் மன சஞ்சலத்தை நீக்க முடியும், நம்முடைய கோபத்தை நீக்க முடியும், நம்முடைய அழுக்காறுகளை அகற்ற முடியும், முன்வினை பின்வினை பாவங்களை எல்லாம் அழித்து ஒழிக்க முடியும். அது மட்டுமில்லை, அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லையெல்லாம் போகும். அப்படிப்பட்ட முருகன்தான் திருத்தணிகை முருகன், திருத்தணிகை வேலன். திருத்தணிகை வேலனை சந்தித்து மனதை, கோபத்தை, அழுக்காரை, போராமை இதெல்லாம் தணித்து கொள்ள வேண்டிய இடம். ஆகவே நீங்கள் எல்லோரும் வந்து திருத்தணிகை முருகனை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே என்று சொல்லி இதை ஒரு நாளைக்கு ஒரு 10 முறையாவது சொல்லி, இல்லை மாதத்திற்கு 2 தடவையாவது இந்த நம் மந்திரத்தை சொல்லி நீங்கள் எல்லோரும் மன நிம்மதி பெற வேண்டும், நீங்கள் எல்லோரும் சினம் தணிந்து வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஒரு குறுகிய அளவிலே இதை சொல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக பலவாறு இந்த திருத்தணிகை விதந்து ஓதலாம். ஆயினும் காலம் கருதி இந்த செய்திகளை மட்டும் உங்களிடத்திலே சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.